என் தங்கமே, என் தங்கமே, உன் காத்திருப்புக்கு முடிவு வந்து விட்டது என்று நான் சொன்னால் நம்புவாயா? என் தங்கமே, நீ எத்தனை நாட்கள் காத்திருந்தாய், எத்தனை வாரங்கள், மாதங்கள், ஆண்டுகள் நீ எதிர்பார்த்தாய், அந்த காத்திருப்பு இப்போது முடிவுக்கு வந்துவிட்டது. உன் மனம், உன் இதயம், உன் வாழ்வு இல்லாத ஒருவிதமான நிலையை கடந்துவிட்டது. இன்று உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கப் போகிறது. என் தங்கமே, நீ கடந்த நாட்களில் எதிர்கொண்ட சோதனைகள், தாங்கிய கண்ணீர், நீ விட்ட மாறாத நினைவுகள், அவை எல்லாம் உன்னோடு சேர்ந்து உன் சக்தியை உருவாக்கின. நீ யாருக்கும் தெரியாமல் உன் உள்ளத்தில் ஏத்தவைகள் காத்திருந்தாலும், அந்த காத்திருப்புக்கு இப்போது முடிவு வந்துவிட்டது. இன்று உன் மனம் அமைதியடையும், உன் இதயம் சாந்தியடையும், உன் வாழ்க்கை புதிய ஒளியில் பிரகாசிக்கத் தொடங்கும். நீ கடந்த காலங்களில் நினைத்தாயா, என் தங்கமே, என் வாழ்க்கை எப்போதும் காத்திருப்பாகவே இருக்கும் என்று? ஒவ்வொரு நாளும் விரும்பும் நேரத்தில் ஒரு நல்ல செய்தி வராதது, விரும்பும் வாய்ப்புகள் மறைந்துவிடுவது, கனவுகள் சிதறுவது. All of these have tested your patience and your மனச்சக்தி. ஆனால் என் தங்கமே, அந்த காத்திருப்பு இப்போது முடிவுக்கு வந்துவிட்டது. நீ இன்று உணரப்போகும் அந்த அமைதி, அந்த மகிழ்ச்சி, அது ஒரு அதிசயம். நீ பார்த்த கண்ணீர், நீ தாங்கிய சோகங்கள், நீ எதிர்கொண்ட தடைகள், All of these were preparing you for this moment. இன்று உன் காத்திருப்பு வெற்றி பெறுகிறது. இன்று உன் வாழ்க்கையில் ஒரு புதிய ஆரம்பம் வருகிறது. என் தங்கமே, நீ உன் மனதில் நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். உன் இதயத்தில் சொல்ல, என் காத்திருப்புக்கு இப்போது முடிவு வந்துவிட்டது, நான் அதை வரவேற்க தயாராக இருக்கிறேன் என்று. இந்த நம்பிக்கை உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தியாகும். இந்த நம்பிக்கை வானத்திற்கு பயணித்து, வானத்தின் சக்தியுடன் இணைந்து உன் வாழ்க்கையை புதிய பாதையில் முன்னேற்றும். என் தங்கமே, நீ கடந்த நாட்களில் காத்திருந்ததை நினைத்து பாரு. ஒவ்வொரு நாளும் நீ எவ்வளவு உற்சாகமின்றி வலியுறுத்திய மனநிலையில் இருந்தாயோ. உன் கண்ணீர் உன் உள்ளத்தில் ஒரு விதையாக விழுந்தது. அந்த விதை இன்று மலர்கிறது. இன்று உன் வாழ்க்கையில் அந்த மலர் உன் மனதை மகிழ்ச்சியால் நிரப்புகிறது. நீ இன்று செய்ய வேண்டியது எளிது. உன் உள்ளத்தில் நம்பிக்கை வைக்க வேண்டும். உன் இதயத்தில் அமைதி வைக்க வேண்டும். உன் மனதில் சொல்ல, நான் தயார், என் காத்திருப்புக்கு முடிவு வந்துவிட்டது என்று. இந்த மனநிலை உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தியாகும். என் தங்கமே, உன் காத்திருப்புக்கு முடிவு வந்துவிட்டது என்ற உணர்வு உன்னோடு சேர்ந்து உன் மனத்தை வலுவாக்கும். நீ கடந்த நாட்களில் எதிர்கொண்ட சவால்கள் உன்னை வலிமையாக்கின. இன்று அந்த வலிமை உன்னோடு நிற்கிறது. உன் மனதில் அமைதி உருவாகிறது. உன் இதயத்தில் மகிழ்ச்சி நிரம்புகிறது. என் தங்கமே, நீ நினைத்து பாரு, நீ எவ்வளவு நாட்கள் காத்திருந்தாயோ, எவ்வளவு தடைகள் எதிர்கொண்டாயோ, எவ்வளவு சவால்கள் எதிர்கொண்டாயோ, அந்த எல்லா நாட்களும் இப்போது வெற்றியாக மாறுகின்றன. இன்று உன் காத்திருப்பு முடிவுக்கு வந்துவிட்டது. இன்று உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குகிறது.
நீ இன்று செய்யும் ஒவ்வொரு சிறிய முயற்சியும் உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நீ எவ்வளவு நாளும் காத்திருந்தாலும் இன்று உன் காத்திருப்பு வெற்றி பெறுகிறது. உன் மனம் அமைதியடையும், உன் இதயம் மகிழ்ச்சியடையும், உன் வாழ்க்கை புதிய பாதையில் முன்னேறும். என் தங்கமே, உன் காத்திருப்புக்கு இப்போது முடிவு வந்துவிட்டது என்பதை உணர்ந்து உன் மனதை திறந்து வைத்து இந்த மகிழ்ச்சியை வரவேற்க. நீ எதிர்பார்த்த நல்ல செய்திகள், நீ ஆசைப்பட்ட வாய்ப்புகள், நீ விரும்பிய சந்தோஷம், all of these are now உன்னோடு சேர்ந்து உன் வாழ்க்கையை புதிய ஓட்டத்தில் அழுத்திச் செல்கின்றன. என் தங்கமே, நீ கடந்த நாட்களில் எதிர்கொண்ட தடைகள் உன்னோடு சேர்ந்து உன் மனதை வலுவாக்கின. இன்று அந்த வலிமை உன்னோடு நிற்கிறது. உன் காத்திருப்பு முடிவுக்கு வந்துவிட்டது. உன் வாழ்க்கை புதிய பாதையில் முன்னேறுகிறது. நீ இன்று மனதில் சொல்ல, நான் தயார், என் காத்திருப்புக்கு முடிவு வந்துவிட்டது என்று. இந்த நம்பிக்கை உன் மனத்தை வலுவாக்கும், உன் இதயத்தை அமைதியடையச் செய்யும், உன் வாழ்க்கையை ஒரு புதிய ஒளியில் பிரகாசிக்கச் செய்யும். என் தங்கமே, உன் காத்திருப்புக்கு முடிவு வந்துவிட்டது என்று உணர்ந்தவுடன் உன் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பும், உன் இதயம் அமைதியடையும், உன் வாழ்க்கை புதிய பாதையில் செல்லும். உன் முயற்சிகள் வெற்றி பெறும், உன் கனவுகள் நனவாகும், உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றத்தை அனுபவிக்கும். என் தங்கமே, இன்று உன் காத்திருப்பு முடிவுக்கு வந்துவிட்டது என்பதை உணர்ந்தவுடன் நீ மனதில் நம்பிக்கை வைக்க வேண்டும். உன் இதயத்தில் அமைதி வைக்க வேண்டும். உன் மனதில் சொல்ல, நான் தயார், என் வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் தொடங்க உள்ளது என்று. இந்த மனநிலை உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தியாகும். என் தங்கமே, நீ இன்று உன் வாழ்க்கையில் புதிய அத்தியாயத்தை தொடங்கப் போகிறாய். உன் காத்திருப்புக்கு இப்போது முடிவு வந்துவிட்டது. உன் மனம் அமைதியடையும், உன் இதயம் மகிழ்ச்சியடையும், உன் வாழ்க்கை புதிய பாதையில் செல்லும். உன் முயற்சிகள் வெற்றி பெறும், உன் கனவுகள் நனவாகும், உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றத்தை அனுபவிக்கும். என் தங்கமே, இன்று உன் காத்திருப்பு முடிவுக்கு வந்துவிட்டது என்பதை உணர்ந்தவுடன் நீ மனதில் நம்பிக்கை வைக்க வேண்டும். உன் இதயத்தில் அமைதி வைக்க வேண்டும். உன் மனதில் சொல்ல, நான் தயார், என் வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் தொடங்க உள்ளது என்று. இந்த மனநிலை உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தியாகும். என் தங்கமே, உன் காத்திருப்புக்கு முடிவு வந்துவிட்டது என்பதை உணர்ந்தவுடன் உன் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பும், உன் இதயம் அமைதியடையும், உன் வாழ்க்கை புதிய பாதையில் செல்லும். உன் முயற்சிகள் வெற்றி பெறும், உன் கனவுகள் நனவாகும், உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றத்தை அனுபவிக்கும். என் தங்கமே, இன்று உன் காத்திருப்பு முடிவுக்கு வந்துவிட்டது என்பதை உணர்ந்தவுடன் நீ மனதில் நம்பிக்கை வைக்க வேண்டும். உன் இதயத்தில் அமைதி வைக்க வேண்டும். உன் மனதில் சொல்ல, நான் தயார், என் வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் தொடங்க உள்ளது என்று.
இந்த மனநிலை உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தியாகும். என் தங்கமே, உன் காத்திருப்பு முடிவுக்கு வந்துவிட்டது என்று உணர்ந்தவுடன் நீ மனதில் நம்பிக்கை வைக்க வேண்டும், உன் இதயத்தில் அமைதி வைக்க வேண்டும், உன் வாழ்க்கையில் புதிய அத்தியாயத்தை வரவேற்க தயாராக இருக்க வேண்டும். இன்று உன் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பும், உன் இதயம் அமைதியடையும், உன் வாழ்க்கை புதிய ஒளியில் பிரகாசிக்கும். என் தங்கமே, என் தங்கமே, உன் காத்திருப்புக்கு முடிவு வந்து விட்டது என்று நான் சொன்னால் நம்புவாயா? என் தங்கமே, நீ கடந்த காலங்களில் எதிர்கொண்ட சோதனைகள், எதிர்கொண்ட துக்கங்கள், காத்திருப்பின் எல்லா வலிகளும் இப்போது முடிவடைகின்றன. நீ யாரையும் கேட்டு இல்லாமல் உன் உள்ளத்தில் தாங்கிய நினைவுகள், உன் மனதில் பதுங்கிய ஆசைகள், ஆல் ஆஃப் these were காத்திருப்பின் பாதையில் உன்னை வலுவாக்கிய விதைகள். இன்று அந்த விதைகள் மலர்ந்து உன் வாழ்க்கையில் புதிய அத்தியாயத்தை தொடங்கப் போகின்றன. நீ எத்தனை நாட்கள் காத்திருந்தாய்? எத்தனை வாரங்கள், மாதங்கள், ஆண்டுகள் நீ எதிர்பார்த்தாய்? ஆனாலும் அந்த காத்திருப்பு உன் வாழ்க்கையில் ஒரு சிறந்த பரிசாக மாற்றம் பெறவில்லை என்று நினைத்தாயோ? என் தங்கமே, இன்று அந்த காத்திருப்பு முடிவுக்கு வந்துவிட்டது. இன்று உன் வாழ்க்கையில் ஒரு புதிய ஒளி பிறக்கப் போகிறது. உன் மனதில் நீ எவ்வளவு நாள் கவலை, சோகம், பதற்றம் வைத்திருந்தாயோ, இப்போது அந்த எல்லா உணர்வுகளும் கரைகின்றன. உன் மனம் அமைதி அடைகிறது, உன் இதயம் மகிழ்ச்சி நிரம்புகிறது, உன் வாழ்க்கை புதிய பாதையில் செல்கிறது. என் தங்கமே, இன்று உன் காத்திருப்புக்கு பதில் கிடைக்கப் போகிறது. நீ கடந்த காலங்களில் காத்திருந்த நினைவுகளை நினைத்து பாரு. ஒவ்வொரு நாளும் உன் மனதில் தோன்றிய கேள்விகள், என் வாழ்க்கை எப்போதும் இப்படி இருக்குமா? என் ஆசைகள் எப்போதும் நிறைவேறுமா? இவைகளுக்கு இன்று விடை வருகிறது. இன்று உன் காத்திருப்பு வெற்றி பெறுகிறது. இன்று உன் கனவுகள் நடக்கத் தொடங்குகின்றன. என் தங்கமே, நீ மனதில் நம்பிக்கை வைக்க வேண்டும். உன் இதயத்தில் சொல்ல, என் காத்திருப்புக்கு இப்போது முடிவு வந்துவிட்டது, நான் அதற்காக தயார் என்று. இந்த நம்பிக்கை உன் வாழ்க்கையில் ஒரு புதிய சக்தியாக மாறும். நீ இன்று செய்யும் ஒவ்வொரு செயலும் உன் வாழ்க்கையை மாற்றும் வலிமையாக இருக்கும். நீ கடந்த காலங்களில் தாங்கிய கண்ணீர், நீ எதிர்கொண்ட சோகம், நீ பார்த்த சவால்கள், all of these were preparing you for this moment. இன்று அந்த காத்திருப்பு முடிவுக்கு வந்து உன் மனம் அமைதி அடைகிறது, உன் இதயம் மகிழ்ச்சி அடைகிறது. உன் வாழ்க்கை புதிய பாதையில் செல்கிறது. என் தங்கமே, நீ இன்று மனதில் சொல்ல, நான் தயார், என் காத்திருப்புக்கு முடிவு வந்துவிட்டது என்று. இந்த மனநிலை உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தியாக இருக்கும். உன் மனம் அமைதியடையும், உன் இதயம் மகிழ்ச்சியடையும், உன் வாழ்க்கை புதிய ஒளியில் பிரகாசிக்கும்.
நீ கடந்த நாட்களில் எதிர்கொண்ட சவால்கள் உன்னோடு சேர்ந்து உன் மனத்தை வலுவாக்கின. இன்று அந்த வலிமை உன்னோடு நிற்கிறது. உன் காத்திருப்பு வெற்றி பெறுகிறது. உன் மனம் அமைதியடைகிறது. உன் இதயம் மகிழ்ச்சியடைகிறது. உன் வாழ்க்கை புதிய பாதையில் செல்கிறது. என் தங்கமே, உன் காத்திருப்புக்கு முடிவு வந்துவிட்டது என்பதை உணர்ந்தவுடன் நீ மனதில் நம்பிக்கை வைக்க வேண்டும். உன் இதயத்தில் அமைதி வைக்க வேண்டும். உன் மனதில் சொல்ல, நான் தயார், என் வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் தொடங்க உள்ளது என்று. இந்த மனநிலை உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தியாகும். என் தங்கமே, நீ கடந்த நாட்களில் தாங்கிய துக்கங்கள், காத்திருப்பின் வலிகள் அனைத்தும் இப்போது வெற்றியாக மாறுகின்றன. இன்று உன் காத்திருப்பு முடிவுக்கு வந்துவிட்டது. உன் மனம் அமைதியடைகிறது. உன் இதயம் மகிழ்ச்சியடைகிறது. உன் வாழ்க்கை புதிய பாதையில் செல்கிறது. நீ இன்று மனதில் சொல்ல, நான் தயார், என் காத்திருப்புக்கு முடிவு வந்துவிட்டது என்று. இந்த நம்பிக்கை உன் மனதை வலுவாக்கும், உன் இதயத்தை அமைதியடையச் செய்யும், உன் வாழ்க்கையை புதிய ஒளியில் பிரகாசிக்கச் செய்யும். என் தங்கமே, உன் காத்திருப்புக்கு முடிவு வந்துவிட்டது என்பதை உணர்ந்தவுடன் நீ மனதில் நம்பிக்கை வைக்க வேண்டும். உன் இதயத்தில் அமைதி வைக்க வேண்டும். உன் மனதில் சொல்ல, நான் தயார், என் வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் தொடங்க உள்ளது என்று. இந்த மனநிலை உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தியாகும். என் தங்கமே, இன்று உன் காத்திருப்பு முடிவுக்கு வந்துவிட்டது என்பதை உணர்ந்தவுடன் உன் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பும், உன் இதயம் அமைதியடையும், உன் வாழ்க்கை புதிய பாதையில் செல்லும். உன் முயற்சிகள் வெற்றி பெறும், உன் கனவுகள் நனவாகும், உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றத்தை அனுபவிக்கும். என் தங்கமே, உன் காத்திருப்புக்கு முடிவு வந்துவிட்டது என்பதை உணர்ந்தவுடன் நீ மனதில் நம்பிக்கை வைக்க வேண்டும், உன் இதயத்தில் அமைதி வைக்க வேண்டும், உன் வாழ்க்கையில் புதிய அத்தியாயத்தை வரவேற்க தயாராக இருக்க வேண்டும். இன்று உன் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பும், உன் இதயம் அமைதியடையும், உன் வாழ்க்கை புதிய ஒளியில் பிரகாசிக்கும். என் தங்கமே, இன்று உன் காத்திருப்பு முடிவுக்கு வந்துவிட்டது என்பதை உணர்ந்தவுடன் நீ மனதில் சொல்ல, நான் தயார், என் வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் தொடங்க உள்ளது என்று. இந்த மனநிலை உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தியாகும். என் தங்கமே, உன் காத்திருப்பு முடிவுக்கு வந்துவிட்டது. நீ தயார் என்கிற உணர்வில் இருக்கின்றாயா? உன் மனத்தை திறந்து வைத்து நம்பிக்கை நிரம்பச் செய்து உன் வாழ்க்கையில் வரும் புதிய சந்தோஷங்களை வரவேற்க. இன்று உன் மனம் அமைதியடையும், உன் இதயம் மகிழ்ச்சியடையும், உன் வாழ்க்கை புதிய ஒளியில் பிரகாசிக்கும்.